அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உன் மதிப்பை நீ உணரு, நன்மதிப்பாய் நிதம் வாழு. உன் மதிப்பு என்னவென்று உனக்கு நீயே கேட்டுக்கொள். உன் மதிப்பு என்னவென்று உனக்கு நீயே கேட்டுக்கொள். உன்னை நீ அறிந்தால்தான் உலகம் பார்க்கும் தெரிந்து கொள். உன் மதிப்பு என்னவென்று உனக்கு நீயே கேட்டுக்கொள். உன்னை நீ அறிந்தால்தான் உலகம் பார்க்கும் தெரிந்து கொள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால்தான், சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால்தான் சொந்தம் கொண்டாடி வரும் பந்தமெல்லாம் பாசம் கொள்ளும். சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால்தான் சொந்தம் கொண்டாடி வரும் பந்தமெல்லாம் பாசம் கொள்ளும். உந்தன் மதிப்பு உனக்கு தெரியும் முன்பு, உந்தன் மதிப்பு உனக்கு தெரியும் முன்பு அடுத்தவர் தெரிந்திடுவார் அகிலத்தில் எப்போதும். உந்தன் மதிப்பு உனக்கு தெரியும் முன்பு அடுத்தவர் தெரிந்திடுவார் அகிலத்தில் எப்போதும். அவர் போட்ட மதிப்பு அரைகுறையாய் இருந்து விட்டால், அவர் போட்ட மதிப்பு அரைகுறையாய் இருந்து விட்டால் அனைவரும் உன் மதிப்பை அரங்கேற்றி வைத்திடுவர். அவர் போட்ட மதிப்பு அரைகுறையாய் இருந்து விட்டால் அனைவரும் உன் மதிப்பை அரங்கேற்றி வைத்திடுவர். உன் மதிப்பை உயர்த்துவதற்கு உற்சாகம் கொண்டு விடு. உன் மதிப்பை உயர்த்துவதற்கு உற்சாகம் கொண்டு விடு. உண்மையை கடைபிடித்து உறுதியுடன் எதிர்த்து நில்லு. உன் மதிப்பை உயர்த்துவதற்கு உற்சாகம் கொண்டு விடு. உண்மையை கடைபிடித்து உறுதியுடன் எதிர்த்து நில்லு. நன்முறையில் நீ நடந்து நாட்டு நடப்பை புரிந்து கொண்டால், நன்முறையில் நீ நடந்து நாட்டு நடப்பை புரிந்து கொண்டால், நல்லபடி நீ உழைத்தால் வல்லவனாக வலம் வரலாம். நன்முறையில் நீ நடந்து நாட்டு நடப்பை புரிந்து கொண்டு நல்லபடி நீ உழைத்தால் வல்லவனாய் வலம் வரலாம். செல்லா காசென்று சில பேர்கள் நினைக்கும் முன்பு, செல்லா காசென்று சில பேர்கள் நினைக்கும் முன்பு செல்லும் காசாக உன்னை நீ மாற்றிக் காட்டு. செல்லா காசென்று சில பேர்கள் நினைக்கும் முன்பு செல்லும் காசாக உன்னை நீ மாற்றிக் காட்டு. அனைத்திலும் வெற்றி கொள்ள ஆக வேண்டியதை செய்து, அனைத்திலும் வெற்றி கொள்ள ஆக வேண்டியதை செய்து நினைத்தபடி வெற்றி கொண்டு நெஞ்சமினித்து நீ வாழ்.
வெற்றி பெற்று நீ வாழ்ந்தால் வேண்டியவர்கள் உனை அறிவர். வெற்றி பெற்று நீ வாழ்ந்தால் வேண்டியவர்கள் உனை அறிவர். தோல்வி பெற்று வாழ்ந்தாலோ வேண்டாதவரும் உனைத் தெரிவர். வெற்றி பெற்று நீ வாழ்ந்தால் வேண்டியவர்கள் உனை அறிவர். தோல்வி பெற்று வாழ்ந்தாலோ வேண்டாதவரும் உனைத் தெரிவர். நற்செயல்கள் நீ புரிந்து நிறைமனதாய் நீ வாழ்ந்தால், நற்செயல்கள் நீ புரிந்து நிறைமனதாய் நீ வாழ்ந்தால் நாளும் உன் மதிப்பு நானிலத்தில் உயர்ந்துவிடும். நல்லவர்கள் அனைவருமே நன்மதிப்பு கொண்டிடுவர். நல்லவர்கள் அனைவருமே நன்மதிப்பு கொண்டிடுவர். வல்லவன் இவன் என்று வாயார வாழ்த்திடுவர். நல்லவர்கள் அனைவருமே நன்மதிப்பு கொண்டிடுவர். வல்லவன் இவன் என்று வாயார வாழ்த்திடுவர். பேரும் புகழும் பெருவாழ்வும் பேரும் புகழும் பெருவாழ்வும் பெருமை வந்து உனைச் சேரும். பேரும் புகழும் பெருவாழ்வும் பெருமை வந்து உனைச் சேரும். உன் மதிப்பை நீ உணரு, நன்மதிப்பாய் தினம் வாழு. உன் மதிப்பை நீ உணரு, நன்மதிப்பாய் தினம் வாழு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.